மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Sujith, உன் நிலையைக் கண்டு நான் மனவேதனை அடைகிறேன். 2 நாளாய் உன் நிலையையும் தவிப்பையும் பார்த்து உன் நினைவாய் இருக்கிறது. உன் நிலையை டிவியில் பார்த்து எனக்கு கண்ணீர் வருகிறது. ஒவ்வொரு மணித்துளியும் கடவுளை வேண்டுகிறேன், நீ மீண்டு வர வேண்டும் என்று. உனக்காக அமைச்சர் மற்றும் பல அண்ணன்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே, நீ வந்தால்தான் எங்களுக்கு தீபாவளி. சிறிய தவறினால் ஆழத்தில் மாட்டிக்கொண்டாய், அழுகாதே, உன்னை மீட்டு விடுவோம். தமிழ்நாடு அரசு துணையோடு. உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது உன் நிலையை. அசராதே, துளை போட்டு மீட்டு விடுவோம். வாடா தம்பி சுஜித், உன் கர்ஜனை இம்மண்ணில் எதிரொலிக்க ஆவலுடன் காத்து கொண்டிருப்பது அக்கா தங்கப்பிரியா மற்றும் சுபி.
நேற்று சுர்ஜித்னு ஒரு 2 வயது குழந்தை ஆழ்துளை கிணற்றில் விழுந்துட்டாப்புல. அதுக்கு அவரை பத்திரமா எடுக்கும் முயற்சியில் இன்ன வரையும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அலட்சியத்தினால இது நடந்தது தான். பயன்பாட்டில் இல்லாத ஆழ்துளை கிணறை தயவு செஞ்சு மூடிடுங்க. அது இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு ஆபத்தில் தான் வந்து நிற்கிது. இது மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கவே கூடாது, எங்கேயுமே நடக்கக்கூடாது.